வணக்கம் அன்பு உறவுகளை, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சி ஊடாக செவ்வாய் மாலை தென்றலில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று எங்களை சந்திக்க வந்திருக்கின்றார் திருமதி தமிழரசி ஜெ ஜெயதாசன். யாழ் பல்கலைக்கழக நுண்கலை பிரிவில் நாலு வருடங்கள் கற்று முடித்த பட்டதாரி ஆசிரியர், லண்டனிலும் பதினேழு வருடங்கள் ஆசிரியராக பணிபுரிகின்றார். தமிழுக்கும் தமிழ் அமுதுக்கும் சேவை செய்யும் தமிழரசி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மேரி.
எப்படி நலமாக இருக்கின்றீங்களா தமிழரசி?
ஓ, மிக்க நலமாக இருக்கின்றேன். கொஞ்சம் தடிமன் தான், ஓகே, மற்றபடி நலமாக இருக்கின்றேன்.
நல்லது நல்லது. இப்பொழுது எல்லோருக்குமே காய்ச்சல் தடிமன் போய்கொண்டிருக்கின்றது இல்லையா தமிழரசி?
ஓம் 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 ஓம்
ம் நல்லது தமிழரசி, நீங்கள் உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் ஒன்று எங்கள் நேயர்களுக்கு தெரிவிங்கள். ஏனென்றால் இன்று நீங்கள் முதல் முதல் தமிழ் முரசத்தோடு சந்திக்கின்றீர்கள் இல்லையா?
ஓம் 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 ஓம்.
ம்
ஓ, எனது பெயர் திருமதி தமிழரசி ஜெயதாசன். நான் யாழ் பல்கலைக்கழக நுண்கலை பிரிவில் நான்கு வருடங்கள் பயின்று பட்டதாரியானேன்.
ம்
பின்பு தாயகத்தில் ஏழு வருடங்கள் ஆசிரியராக பணிபுரிந்தேன்.
ம்
இங்கும் இப்பொழுது லண்டனிலும் பதினேழு வருடங்களாக ஆசிரியராக பணிபுரிகின்றேன்.
ம்
சிறு வயதிலிருந்தே இந்த மேடை நிகழ்ச்சிகள் பலவற்றில் பங்கு பெற்றினேன். நாடகம், வில்லுப்பாட்டு, பட்டிமன்றம், கவியரங்கம், மேடை பேச்சு போன்றவற்றில் பங்கு பெற்றினேன்.
ம்
இங்கும் இப்பொழுது பங்கு பெற்றிக் கொண்டிருக்கின்றேன்.
ம்
இது தவிர இங்கிருந்தபடியே இந்த இணைய வழி மூலம் இந்தியாவில் நடைபெறும் கவிதை போட்டிகளிலும் பங்கு பெற்றி முன்னூறுக்கும் மேற்பட்ட சான்றிதழ்கள் பெற்றிருக்கின்றேன். அது இன்ப தமிழுடன் எனது ஒரு பொழுதுபோக்காகவும் எனது மனதுக்கு முழு நிகழ்ச்சி மகிழ்ச்சியாகவும் இருக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது.
ம்
இது தவிர இந்த ஜெர்மனி எஸ்டிஎஸ் தொலைக்காட்சி நடத்திய பெண்ணேனி பேசவா என்ற நிகழ்ச்சியை நான் தான் தொகுத்து வழங்கினேன்.
ம்
நாற்பத்தைந்து பகுதிகள் நிறைவடைந்த நிலையில் அந்த நிகழ்ச்சி போய்கொண்டிருந்தது. அதிலே வந்து பெண்கள் தங்களுடைய ஆற்றல்கள், ஆளுமைகள், சாதனைகளை எடுத்துரைப்பார்கள்.
ம்
இது தவிர ஐபிசி தொலைக்காட்சியிலும் சாம் அவர்களின் நெறியாள்கையில் பிடிக்கல பிடிக்கல தொடர் நாடகத்திலும் பதினான்கு நாடகங்களில் நடித்துள்ளேன்.
ம்
நன்றி மேரி.
ம் அந்த அதாவது நீங்கள் அந்த பெண்மை என்ற எண்ணத்தில் அந்த எஸ்டிடி வானொலியிலே பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சியில் எனக்கு கூட ஒரு சலுகை இருந்திருந்தது.
ஓ, பெண்ணே நீ பேசவா நிகழ்ச்சி. ஓமா.
ஆனால் நான் அதை பங்கு பெற தவறிவிட்டேன் என்று நினைக்கிறேன். அப்படித்தானே?
ஓ, நான் உங்களை கேட்டிருந்தேன் ஆரம்பத்தில்.
ம்
நீங்கள் இந்த என்ன ஒரு காரணத்தால் உங்களுக்கு அது பங்கு பெற்ற முடியாமல் போனது.
ஐயா ம் ம் நல்லது தமிழரசி.
ஓமோ ஓமோ.
தமிழரசி, நீங்கள் இங்கே வெளிநாட்டுக்கு வந்து பதினேழு வருடங்கள். உங்களுடைய தாயக பயணத்தில் இருந்து நீங்கள் வெளிநாடு வந்ததில் இருந்து இந்த தாயக பயணத்திலிருந்து நீங்கள் வெளிநாடு வருவதற்கு என்ன காரணமாக இருந்தது?
ஓ, அந்த நான் படிப்பித்துக் கொண்டிருந்த நேரத்தில் சரியான அந்த போர்க்கால சூழல், சரியான போர் சூழல், உக்கிரமான அந்த போர் நேரத்தில் தான் நான் யாழ்ப்பாணத்தை விட்டு விலத்தி, அந்த நேரத்தில் இருந்த போராளிகள் வந்து சொன்னார்கள் வீட்டை விட்டு விலத்தி போகும்படி.
ம் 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 ம்
அப்பொழுதுதான் நாங்கள் குடும்பமாக விலத்தி தலைமன்னார்ல வந்திருந்த நாங்கள் அங்கேயும் சரியான போர் நடந்து கொண்டிருக்கிற நேரம் நாங்கள் தலைமன்னாரில் இருந்து படகின் மூலம்தான் இந்தியாவுக்கு சென்றோம்.
ம்
அங்கிருந்து எனக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நான் இங்க லண்டன் வந்து சேர்ந்தேன்.
ம் அப்ப நீங்க உங்கள் கண்ணாளனை தேடித்தான் லண்டனில் வந்து சேர்ந்தீங்க.
ஓ
நல்லது. அந்த அந்த கண்ணாளனை வந்து உங்களுக்கு முதலே தெரியுமா அல்லது அம்மா அப்பாவும் பேசித்தான் உங்களுக்கு?
இல்ல இல்ல, நிச்சயிக்கப்பட்ட திருமணம். எனக்கு அவர் யாருண்டே தெரியாது.
ம்.
விமான நிலையத்தில், கீத்ரு விமான நிலையத்தில் தான் நான் அவரை முதல் சந்தித்தேன்.
ம்.
ஒரு படத்தை பார்த்து அந்த படத்தை நம்பி வந்தேன்.
பாசலில் வந்தோம் அப்படித்தானே? நல்லது தமிழரசி. தமிழரசி, அதாவது உங்களுடைய அந்த தமிழ் பற்று என்பது வந்து எனக்கு பிரமிக்க வைக்கின்றது. உங்களுடைய ஒவ்வொரு கவிதைகளையும் அல்லது நீங்கள் எழுதும் கதைகளை வாசிக்கும் பொழுது உண்மையிலேயே பிரமிக்க வைக்கின்றது. அதனால் தான் நான் உங்களுடன் தொடர்பு கொண்டு தமிழுக்கு தொண்டு செய்யும் எமது வானொலியும் தமிழரசியும் ஒன்று போல் இருந்தது இல்லையா? அதனால் தமிழரசியை சந்திக்க
ஓமோ என்னவோ தெரியவில்லை, என்னுடைய தந்தையார் தமிழரசி என்று பெயர் வைத்த காரணத்தினால என்னவோ எனக்கு தமிழ் மேல் அவ்வளவு ஒரு பற்று, என் தாயில் மேல் வைத்திருக்கின்ற பற்று போன்றுதான் நான் எனது மொழியிலேயும் எனக்கு பற்று.
ம் ம் ம்
அவளை அந்த பற்றோடு தான் நான் இற்ற வரைக்கும் இயங்கிக் கொண்டிருக்கின்றேன், இன்னும் இயங்கிக் கொண்டிருப்பேன்.
ம் தமிழரசி, நாங்கள் இன்று உங்களுடன் உரையாடுவதற்கு முதல் உங்களுடைய ஒரு கவிதையின் ஊடாக பேசிக்கொள்வோமா?
ஓம் ஓம்.
ம் நல்லது. தார்
அதுக்கு நான் தமிழ்லேயே கூறிக்கொள்கின்றேன், ஒரு அஞ்சாறு வரிகள் கூறுகின்றேன்.
ம் தாருங்கள்.
அண்டமெல்லாம் பவனி வரும் அன்னை தமிழே, இல்லமெல்லாம் நிறைந்திருக்கும் இன்பத் தமிழே.
ம்
அண்டமெல்லாம் பவனி வரும் அன்னை தமிழே, இல்லமெல்லாம் நிறைந்திருக்கும் இன்பத் தமிழே. அசைந்திடா உறுதியும் இசைந்திடும் இனிமையும் இயல்பாய் கொண்ட செந்தமிழே, பகை வென்று வாகை சூடும் வீரத்தமிழே. அசைந்திடா உறுதியும் இசைந்திடும் இனிமையும் இயல்பாய் கொண்ட செந்தமிழே, பகை வென்று வாகை சூடும் வீரத்தமிழே. முதலில் என் அன்னை தமிழுக்கு வணக்கத்தினை கூறிக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றேன்.
மிக்க மிக்க நன்றி. மிகவும் ஒரு அழகான கவிதையும் ஒரு என்னென்னு சொல்றது, அது எங்களை புத்துணர்ச்சி ஊட்டும் ஒரு கவிதை. ம் நல்லது தமிழரசி.
நன்றி.
ஆனால் தமிழரசி, நீங்கள் நாட்டில் வந்து தமிழ் தான் படிச்சீங்களா? அதாவது நுண்கலையில வந்து தமிழ் அறிவும் தான் படிச்சீங்களா?
ஓ, தமிழும் எங்களுக்கு ஒரு பாடமா இருந்தது. ஓமோ.
ம் தமிழோட வேறு என்னென்ன பாடங்கள் நீங்கள் எடுத்தீங்க?
தமிழ், சவுத் ஏசிய நாட்டுன்றது தென்னாசிய வரலாறு, மற்றது சங்கீதம் மெயின், அதுக்கு சப் பாடம் உண்டு.
ம் ம்
மற்றது அங்க பல்கலைக்கழகத்துல போய் படிச்ச நாங்கள் மூன்று எழுதுற பாடங்கள், சமஸ்கிருதம் படிச்ச நான், தமிழ் படிச்ச நான், தென்னாசிய வரலாறு, இந்து சமயம், நான்கு பாடங்கள் படித்தேன்.
ம் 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 இந்து சம் நான்கு பாடங்கள் படிச்சீங்க. அந்த சங்கீதம், அப்ப நீங்க வந்து ஒரு சங்கீத ஆசிரியர் அப்படியா?
ஓம் ஓம் ஓம்.
ம் அப்ப சங்கீதத்தில் ஒன்று ஒன்று இழுத்து விடுங்கள் என்ன தமிழரசி.
ஆஹ் இது வந்து நான் தமிழுக்கு தான், தமிழுக்காக எழுதின பாடல்கள் நான்கு பாடல்கள் தமிழுக்கு எழுதி நானே டியூன் போட்ட பாடல்கள்.
ம்
அதிலே ஒரு பாட்டை எனது மாணவர்களுக்கு, இங்கு கற்பிக்கின்ற எனது மாணவர்களுக்கு, தமிழ் கற்பிக்கின்ற மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து அவர்கள் மேடையிலே பாடினார்கள் எங்களுடைய கலை விழாவுக்கு.
ம் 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 பாருங்கள்.
அதை நான் பாடுகின்றேன். தந்தன்ன தானன்ன தானானே தன தானன்ன தானன்ன தானானே தந்தன்ன தானன்ன தானானே தன தானன்ன தானன்ன தானானே. எங்களின் தாயகம் இளமடாகது என்றும் எழில் கொஞ்சம் பூமியடா. அங்கு நடந்திட்ட போர்களினால் நாங்கள் அந்நிய பூமியை வந்தடைந்தோம், அந்நிய பூமியை வந்தடைந்தோம். சொத்து சுகங்களை நாம் துறந்தோம், எங்கள் சொந்த பந்தங்களை நாம் இழந்தோம். மெத்த விரும்பிய ஊரை விட்டு நாங்கள் மேலை நாடு வந்து சேர்ந்து விட்டோம், மேலை நாடு வந்து சேர்ந்து விட்டோம். தமிழ் படிப்போம் நாங்கள் தமிழ் படிப்போம் இங்கு தம்பி தங்கையரே தமிழ் படிப்போம். தமிழர் என்று நாங்கள் பெருமை மிக கொள்ள தமிழ் படிப்போம் நாங்கள் தமிழ் படிப்போம். தாய்மொழியில் நாம் ஊமை என்று சொன்னால் துக்கமும் வெக்கமும் எமக்கேதான். வீட்டு மொழியை தமிழ் மொழியாக்கி விரும்பியே நாங்கள் தமிழ் படிப்போம், விரும்பியே நாங்கள் தமிழ் படிப்போம். செந்தமிழ் பைந்தமிழ் தீந்தமிழ் என்று சிறப்பு பெயர் பெற்ற மொழியை சிறுவர்கள் நாங்கள் விரும்பி படித்து வியத்தகு சாதனை செய்திடுவோம், வியத்தகு சாதனை செய்திடுவோம். தந்தன்ன தானன்ன தானானே தன தானன்ன தானன்ன தானானே தந்தன்ன தானன்ன தானானே தன தானன்ன தானன்ன தானானே தானன்ன தானன்ன தானானே.
அருமையாக இருந்தது உங்களுடைய வரிகளும் குரலும் தமிழரசி.
ஓ நன்றி மேரி.
ஆனால் என்னென்று சொன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அப்பா தமிழரசி என்று வைத்ததுக்கு இதுதான் காரணம் போல இருக்கு, அப்படியா?
<laughs> மூன்று பேர் நாங்கள் சகோதரி. அக்கா கலையரசி, நான் தமிழரசி, எனது தங்கை அன்பரசி.
ம்ஹும்.
அரசிகள் என்று நினைத்து வைத்திருக்கின்றார்கள் பெற்றோர்.
ஆனா நீங்கள் இப்ப வந்து தமிழில் அரசியாக இருக்கின்றீர்கள், அப்படியா?
<laughs> தமிழில் தீராத தாகத்துடன் அரசியாகிவிட்டேன்.
தமிழில் மட்டுமன்றில் அதாவது ம். நீங்கள் தமிழரசி அங்கு எந்த பாடசாலையில் படிப்பித்தீர்கள்?
நான் ரெண்டு பாடசாலையில் படிப்பித்தேன். முதல் தொல்புரம், என்னுடைய ஊர் பண்ணாகம், தொல்புரம் விக்னேஸ்வர வித்தியாசாலையில், பின் சுழிபுரத்தில் ஆறுமுக வித்தியாசாலையில் படிப்பித்தேன்.
ம்.
அதன் பின்பு நான் அந்த போர்க்கால போர் சூழலால வர வேண்டி வந்துவிட்டது.
ம். இங்கு வந்து இப்ப அதாவது நீங்க லண்டன் மாநகரத்தில் குடிபெயர்ந்த பிறகு உங்களுடைய தமிழ் தமிழுக்கு சேவை செய்வது எப்படி உருவாகிட்டு அந்த மனப்பான்மை?
ஓ என்னென்றால் அது அந்த பாரதியார் கூறுகின்றார், ஜாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறுகின்றார்.
ம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறுகின்றார் பாரதிதாசன்.
உண்மைதான்.
திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் மண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழ் என்றும் கூறுகின்றார் அதே பாரதிதாசன்.
ம்.
இவ்வாறு எங்கள் தமிழ் மொழி சிறப்பு பெற்ற எங்கள் தமிழ் மொழி, எமது மொழியிலே உள்ள சிறப்பம்சங்களை அறிஞ்சு கொண்டோம் என்றால் இலக்கிய வளமை, இலக்கண செழுமை, உயர்ந்த சிந்தனைகள், மொழி கோட்பாடுகள் இத்தனையும் அமைந்த மொழி எமது தமிழ் மொழி.
ம்.
இது மட்டுமா, மனதை நெகிழ்வித்து உருக்க தேவார திருவாசகம், உலக பொதுமறையாம் வான்புகழ் வள்ளுவரின் திருக்குறள், ஔவையாரின் ஆத்திசூடி, கொன்றவேந்தன், மூதுரை நல்வழி, இவ்வாறு சொல்லிக்கொண்டே போகலாம்.
ம்.
இவ்வளவு செழிப்பாக அமைந்து வைரமாக ஒளிர்கின்றன எம் மொழியில் என்ன குறை எமது மொழியில்? ஆகவே எனது தாய்க்கு நிகராக எனது மொழியையும் நான் நேசிக்கின்றேன்.
ம். அதாவது நீங்கள் நேசிக்கின்றது ஒரு பௌரம் இருந்தாலும் தமிழரசி, ஆனால் இந்த நாட்டில் வந்து எங்களுடைய கடின வேலைகளுக்கு மத்தியில், அதாவது நீங்கள் ஈழத்தில் இருக்கும் பொழுது அதுதான் உங்களுடைய வேலை இல்லையா?
ஆமாம்.
ஆனால் இங்கு நீங்க வந்து உங்களுக்குண்டு ஒரு வேலை இருக்கு, உங்களுக்குண்டு ஒரு குடும்பம் இருக்குது, அவர்களுக்கு சேவை செய்யணும், அதை விட தமிழுக்கும் நீங்க சேவை செய்யணும் என்பதை எப்படி உங்கள் நாளாந்த வாழ்க்கையில் அந்த நேரங்களை பகிர்ந்து கொண்டீர்கள்?
ஓ என்னென்றால் அந்த நேரத்தை இதுக்கண்டு நாங்கள் இப்ப நான் சனிக்கிழமைகளில் தமிழ் பாடசாலைக்கு கிங்ஸ்டன் தமிழ் பாடசாலையில் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த ஒரு நாள் சனிக்கிழமை அதுக்கண்டே ஒதுக்கி போடுவேன்.
ம்.
வெள்ளிக்கிழமையே சமையல் சாப்பாடு எல்லாம் செய்து வச்சுட்டு சனிக்கிழமை வெளிக்கிட்டு போறது. இந்த புலம்பெயர் வா நாடுகளில வாழுகின்ற நாங்கள் கடல் கடந்தாலும் எங்களது பண்பாட்டு கோலங்களையும் இனப்பற்றையும் மொழிப்பற்றையும் மறந்து விடாது பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு ஒப்பற்ற ஆசை இருக்கின்றது.
ம். ஆமாம். ம்.
அதனால எமது இளஞ்சிறார்கள், அந்த தமிழ் பெருங்குடியின் அன்பு செல்வங்கள் எதிர்காலத்தில் நல்ல ஒரு தமிழர்களாக, நல்ல கல்விமான்களாக எந்த நிலையில் வாழ்ந்தாலும் எமது தாய்மொழியை மறக்காதவர்களாக அவர்கள் வாழ வேண்டுமாயின் அவர்களுக்கு நாங்கள் இந்த புலம்பெயர் தேசத்தில் அந்த மொழியை நன்கு கற்பிக்க வேண்டும்.
ம்
ஐயம் திரிபர மனதில் ஒரு அர்ப்பணிப்போடு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு சொல்லிக் கொடுக்கும் போது அந்த மாணவர்கள் உள்வாங்கி தாங்களும் அந்த மொழியை கற்க வேண்டும், அந்த மொழியில உள்ள புலமையை அறிய வேண்டும் என்று அவர்களும் விரும்பி கற்கின்றார்கள். ஆனபடியால் எனக்கு அதனை நேரத்தை ஒதுக்கி செய்வதில் எந்த விதமான சிரமத்தையும் நான் எதிர்கொள்வதில்லை.
ம் அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ லண்டன் மாநகரத்தில் வந்து இப்போ எங்களோட ஈழத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வந்து நாங்கள் இப்போ ஏழாம் ரெண்டாம் வகுப்புன்னா ஏழாம் வயசு ஏழு வயசாக இருக்க வேண்டும். ஆனால் லண்டன் மாநகரத்தில் வந்து அப்படிப்பட்டவர்கள் தமிழ் படிப்பதில்லை. வயசு வித்தியாசமும் இருக்கின்றது இல்லையா?
உண்மைதான். வயது என்னடா சில பேர் வந்து அந்த அந்த அஞ்சு ஆறு வயசுல தவற விட்டு விடினம் தமிழ் படிக்கணும். பிறகு அவர்களுடைய நண்பர்களின் பிள்ளைகளை பார்த்து அல்லது அந்த தமிழ் மொழி வந்து இப்ப பல்கலைக்கழகத்துக்கும் அதற்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் கொடுக்கணும். அந்த எங்கள் உங்கள் எங்களுடைய மொழிகளிலே தேர்ச்சி பெற்ற பிள்ளைகளுக்கு ஒரு புள்ளி திட்டங்கள் இருக்கின்றன.
ம்
அந்த அடிப்படையிலேயும் பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்கின்றார்கள். ஆனபடியால் தான் கொஞ்சம் பிந்தி வருகின்றார்கள்.
ம் ம்
வந்தாலும் அந்த விருப்பமான அந்த நாங்கள் சொல்வது எப்பொழுதும் ஆசிரியர்கள் அந்த முக்கோண பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியம்.
ம்
அந்த முக்கோணம் வந்து ஆசிரியர், பெற்றோர், மாணவர், இந்த மூன்று பேரும் சமமாக.
மாணவர்கள்
இப்ப நாங்க சொல்லி கொடுக்கிறத பிள்ளை கற்கோணம் என்றால் அந்த வீட்டுல போய் பெற்றோர் மினக்கெட வேணும்.
ம்
அந்த பெற்றோரும் மினக்கெட்டு கொண்டு வார பிள்ளைகளை பார்த்தா புரிம்பா தெரியும் அவர்கள் அவ்வளவு ஒரு ஆர்வமாக தனியா கதைக்கிறது மட்டுமில்ல, கேட்டல், பேசுதல், வாசித்தல், எழுதுதல் எல்லா ஆகிய நான்கு திறன்களிலும் கெட்டிக்கார பிள்ளையாக இருப்பார்கள்.
ம் ம்
அப்ப அவர்களுடைய அந்த கெட்டித்தனத்தால எங்களுக்கும் ஆசையா இருக்கும் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் இன்னும் சொல்லிக் கொடுக்கணும், அவர்களுக்கு கட்டுரை சொல்லி கொடுக்கணும், அவர்களுக்கு கதை சொல்லி கொடுக்கணும் என்று நாங்களும் அவர்களுக்கு ஏற்ற பாணியில போய் விரும்பி கற்பதற்கு என்னட்ட படிக்க வார பிள்ளைகள் விரும்பி படிக்க வருவினம்.
ம்
ஒரு பிள்ளைதானும் இந்த டீச்சர் எனக்கு விருப்பம் இல்ல நான் வரமாட்டேன் என்று சொன்னது கிடையாது. இட்டவரை அவ்வளவு விரும்பித்தான் இந்த தமிழை படிக்க வருகின்றார்கள். ஆன ஆனபடியால் நானும் விரும்பித்தான் எனது மொழியை கற்பித்து பிள்ளைகளுக்கு கற்பித்துக் கொண்டு இருக்கின்றேன்.
அதாவது நீங்கள் எத்தனையாம் வகுப்புக்கு கற்பிக்கின்றீர்கள் அல்லது எத்தனை வயதுடைய மாணவர்களுக்கு கற்பிக்கின்றீர்கள்?
ஓ நான் முன்பு வந்து வளர்தமிழ் ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் தொடர்ந்து அப்படியே கற்பித்துக் கொண்டு வந்துட்டு இப்பொழுது நான் ஜிசிஇ ஓ லெவல், அந்த கேம்பிரிட்ஜ் ஜிசிஇ ஓ லெவல் இருக்குது, அதை இன்டர்நேஷனலா எடுக்கலாம் அந்த பிள்ளைகள் அந்த சோதனை.
ஆமாம். ம் ம்
அந்த பிள்ளைகளுக்கு நான் படிப்பிக்கிறேன். அது பொதுவா ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பிள்ளைகள் தான் அதுல அந்த சோதனை செய்யற பிள்ளைகள்.
ம்
நல்ல விருப்பமா படிப்பினம். இப்ப கட்டுரை எழுத கொடுத்தா ஒரு பொது தலைப்பண்டா அளவைகள் இந்த கற்பனை எல்லாம் ஒரு சிறகடிச்சு பறக்கிற மாதிரி வித்தியாசமான கற்பனையில பிள்ளைகள் எழுதுங்கள்.
ம்
நான் தட்டி கொடுத்து ஊக்குவித்து அவர்களுக்கு சிறு சிறு பரிசு பொருட்கள் வாங்கி கொண்டு கொடுத்து அப்படி அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கிறபடியால் அவர்கள் இப்ப நான் ஒரு பறவையானால் என்று சொல்லி ஒரு தலைப்பு கொடுத்தேன் என்றால் அந்த பிள்ளைகள் அந்த பறவை என்னென்ன செய்யும், அப்ப தான் அந்த பறவையா மாறி இந்த மலை உச்சியை தொடுவன், வானத்துக்கு கிட்ட போவன், முகில்களுக்கு ஊடாக போவன், அப்படியெல்லாம் அந்த பிள்ளைகள் கற்பனையோடு எழுதுவார்கள்.
ம்
அவ்வளவு அவ்வளவு ஆசையாக இருக்கும் அவர்களுடைய கட்டுரைகளை பார்க்கும் போது.
ம் அதாவது நீங்கள் வந்து ஓ லெவல் பிள்ளைகளுக்கு, அதாவது பத்தாம் வகுப்பு ஜிசிஎல் தராதர பரீட்சை எடுக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் ஆயத்தம் செய்யும் ஒரு ஆசிரியராக இன்று கல்வி கற்பிக்கின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு பிடித்த ஒரு கட்டுரை, அதாவது உங்கள் மாணவன் ஒருவன் உங்களுக்கு விசேடமாக பிடித்திருக்கும் ஏதாவது ஒரு கட்டுரை. எல்லா மாணவர்களுமே கெட்டிக்காரர்கள் தான், இருந்தாலும் ஒரு சில மாணவர்கள் இன்னும் கெட்டிக்காரர்கள். அப்படி ஒரு கட்டுரை உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் அதை கூற முடியுமா?
ஓ, நான் ஒரு ஆசிரியரானால் என்று நான் சென்ற வருடம் ஒரு கட்டுரை கொடுத்த நான் பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில் எழுதியிருந்தவ.
ம்
சில பேர் தாங்கள் ஆங்கில பள்ளி ஆசிரியரா வந்தால் என்னென்ன செய்வோம் என்று எழுதியிருந்தவ. சில பிள்ளைகள் தமிழ் பள்ளி ஆசிரியரா வந்தால் அப்ப அதுலயே ஒரு பிள்ளை வந்து எனது பேரை போட்டு எனது ஆசிரியர் தமிழரசி ஆசிரியர் போன்று இன்முகத்தோடும் சிரித்த முகத்தோடு எந்த விதமான பிள்ளைகளோட கடினமான சொற்களை பாவிக்காது மிகவும் இலகுவாகவும் எளிதாகவும் கற்பிப்பார், அவரை போன்று நான் கற்பிக்க வேண்டும் என்று பிள்ளைகள் எழுதியிருந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. நான் பெற்ற பலனை அனுபவித்த மாதிரி எனக்கு இருந்தது.
ம்
அவ்வாறு எழுதியிருந்தார்கள். தாங்கள் என்னென்ன செய்ய வேணும், எதிர்காலத்திலே தாங்கள் கல்யாணம் செய்து தங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த தமிழ் மொழியை எவ்வாறு சொல்லிக் கொடுக்க வேண்டும், அது வாழையடு வாழையாக அந்த மொழி தழைக்க வேண்டும், எதிர்கால சந்ததியிடமும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு குறைந்தது எண்பது வீதமா என்றாலும் அந்த பிள்ளைகளுக்கு அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு போய் சேர வேண்டும் என்று அவர்கள் ஒரு ஒரு திட்டத்துடனும் ஒரு ஒரு பாரிய தொலைநோக்கு சிந்தனையோடும் தான் மாணவர்கள் இருக்கின்றார்கள். அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது
உங்களுக்கு. உண்மைதான் இல்லையா? அதாவது ஒரு ஆசிரியர் வந்து எவ்வளவுத்துக்கு தன்னை வருத்தி மற்றவர்களுக்கு கல்வி கற்கின்றாரோ அல்லது இன்முகத்துடன் கற்கின்றாரோ அதே ஒரு மிகவும் ஒரு பரிச்சயமான அல்லது மாணவர்கள் இலகுவாக ஆசிரியருடன் பழகுவதற்கு இருக்கும்.
ஓமோ
அது முதலில் தேவை இல்லையா?
ஓமோ கண்டிப்பாக. அது எல்லா தொழிலும் புனிதமான தொழில் தான். அதிலேயே அந்த ஆசிரியர் பணி என்பது அந்த பிள்ளைகளோடு நாங்கள் அவர்களை அரவணைத்து அவர்களோடு தட்டி கொடுத்து ஊக்குவித்து அவர்களோட ஒவ்வொரு செயல்களையும் பாராட்ட வேணும். அந்த பாராட்டுக்கு ஏங்காத உள்ளங்களே கிடையாது.
உண்மை உண்மை.
பாராட்டுதல் நாங்க சொல்லி ஒரு சின்ன விடயமாக இருந்தாலும் மாணவர்களை பாராட்டி நல்லா செய்திருக்கிறீங்கள் அம்மா, நல்லா செய்திருங்கள் அப்பு என்று அவர்களை பாராட்டும் போது அவர்களோட முகத்திலே பார்க்கின்ற அந்த புன் சிரிப்பு அது எங்களுக்கும் அவ்வளவு பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ம் உண்மைதான் தமிழரசி. அதாவது நாங்கள் ப படிக்கும் காலத்தில் வந்து எங்களுக்கு அடிதான் கிடைத்தது.
<laughs> அது
நீங்கள் ஒத்துக்கொள்ள வேணும் தமிழரசி, இல்லையா?
உண்மைதான். அ- அ- அங்கிருந்த ஆசிரியர்மார் அவர்கள் வந்து என்ன சொல்லுங்க, அவர்கள் ஒரு கண்டிப்பைத்தான் அவர் முதலாவதாக கடைபிடிப்பார்கள்.
ம்
பிறகு மிகுதி. ஆனா எனது அம்மாவும் ஒரு ஆசிரியர், நாற்பது வருடங்கள் தொடர்ந்து பண்ணாகம் மெய்கண்டான் பாடசாலை கற்பித்தவர். ஆனால் அவவை குறை சொல்வது குறைவு. அவவும் அந்த அன்பை அரவணைச்சுதான் கொண்டு போறவா.
ம்
ஆனபடி அதுதான் என்னட்ட வந்ததோன்னு தெரியல. ஆஹ் அவ கொஞ்சம் பேசுற குறைவு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள்.
ஆமாம், வாழையடி வாழையாக உங்களுக்கு அப்படியே வருகின்றது. உங்களுடைய மகள் கூட இப்பொழுது ஜிசிஎல், அதாவது ஓ லெவல் பரீட்சை எடுத்து ஒன்பது டபுள் ஏ எடுத்திருக்கின்றா இல்லையா?
ஓம் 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 ஓம்
ம் அதற்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் வந்து மாணவர்களை உருவாக்குவதை விட எங்கள் பிள்ளைகளையும் உருவாக்க வேண்டும்.
ஓம்
அதற்கு உங்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள் தமிழரசு.
ஓ மிக்க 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 நன்றி மேரி.
ம் அதை விட நீங்க இப்போ ஒரு கிராமிய கவிதை ஒன்று எழுதியிருக்கின்றீங்க. நான் உங்களுடைய கிராமிய கவிதையை என்னுடைய என்னென்னு சொல்றேன், என்னுடைய டயலாகில் நான் வாசிக்கின்றேன், அப்படியா?
ஓ வாசிங்கோ.
வா கட்டுக்கடங்கா காளையை வீட்டில் இடாமல் அடக்கி கைப்பிடி உன்மனம் கவர்ந்த கன்னியை, ஆடவர் ஒன்றிலும் சளைத்தவர் அல்ல என்றுதான் நிரூபி உந்தன் சாகசத்தால். நிமிந்த நெஞ்சுரமும் தீண்டோள் வலிமையும் கொண்டு சிங்கம் போல் வீறு நடை போட்டிடு. மனதில் நிற்பவன் கரம்தனை பற்றிட நல்லதோர் வாய்ப்பு நழுவிட விட்டிடாதே. நாடி நரம்பெல்லாம் நிறைந்து நிற்கும் காரிகையை கணப்பொழுதில் நினைத்திடு காரியம் கைகூடும். தளராமல் ஏற்றமுடன் வீரம் கொண்டெழுந்து சோதனைகள் தாண்டியே சாதனைகள் படைத்திடு. திருமதி தமிழரசி ஜெயதாசன். தமிழரசி, இதை நீங்கள் யாரை நினைச்சு எழுதினீங்கள்?
ஓம். இல்லை, அது பொதுவா எழுதுனா காளையை அடக்கு கன்னிகை மடக்கு என்ற தலைப்பில வந்த கவிதை போட்டி.
ம்
அந்த கவிதை போட்டிக்கு எழுதினான், எழுதி வெற்றி சான்றிதழ் கிடைத்தது. யாரையும் நினைக்கவில்லை. ஏண்டா எங்கள் ஊரில் அஹ், காளை மாடுகளை அந்த ம், ஜல்லிக்கட்டு எல்லாம் எங்களிடம் இல்லத்தானே தாயகத்துல.
ஆமா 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 ஆமா.
அது இந்தியாவில் தானே அது ஒரு ஒரு க கலையா இருக்கின்றது.
இருந்தாலும் தமிழரசி ஒரு கா
அஹ் அப்ப இந்தியா அந்த ந- என்னுடைய குழுமங்கள் முழுக்க, நான் பங்கு பெற்ற குழுமங்கள் முழுக்க இந்திய குழுமங்கள். அப்படியான ஒரு தலைப்பில எழுதினான். எழுதி கொண்டு போகும்போது சுவாரஸ்யமான வார்த்தைகள் வந்தது, பின்ன எழுதினேன்.
மிகவும் அருமை தமிழரசி. இருந்தாலும் என்னுடன் என்னுடைய சக அம்மணி ஒருவர் Tamil Murasam சேவை செய்கின்றவர். எங்கட அம்மணிக்கு வந்து அந்த காளியை அடக்குதல், அந்த கல் இது தூக்குறேன்னு சொன்னா அம்மணிக்கு சரியான மகிழ்ச்சி. அம்மணி சொல்லுவா, அம்மணி வந்து தன்னுடைய சொந்த மச்சானைத்தான் திருமணம் செய்திருக்கின்றார். அப்பொழுது சொல்லுவார், தன்னுடைய மச்சான் அந்த வேட்டியை மடித்து கட்டி கரும்பு வெட்டும் பொழுது அதில் இருக்கும் ஒரு மகிழ்ச்சியே மகிழ்ச்சி என்று.
ஆ.
நான் அப்ப அதைத்தான் நினைத்தேன் தமிழரசி, நீங்களும் அப்படித்தான் நினைத்து எழுதிவிட்டீர்களோ?
<laughs>
நல்லது தமிழரசி. அதாவது நீங்கள் இன்று சேவையாக செய்து கொண்டிருக்கும் ஆசிரியர் தொழிலுக்கு என்ன ஒரு அறிவுரை சொல்லுவீர்கள்?
ஓ இந்த புலம்பெயர் நாட்டில இந்த வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை ஓட்டத்துல எங்கட வீட்டு கடமைகள், வேலை சுமை, பலவிதமான அழுத்தங்களுக்கு மத்தியில் தான் இந்த வெளிநாடுகள்ல நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்
இந்த இவ்வளத்துக்கு இவ்வளத்துக்கு மிஞ்சி நாங்கள் எமது சார்களுக்காக எம்மை அர்ப்பணித்து நேரத்தை ஒதுக்கி இந்த பணி செய்யும் ஆசிரியர்களை அவர்களுடைய அயராத உழைப்பை நாங்கள் பாராட்டியாக வேண்டும்.
ம் ம்
அது மட்டுமல்லாமல் அந்த பெற்றோர்கள் அந்த ஒரு நாளை ஒதுக்கி அந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடசாலைக்கு தமிழ் பள்ளிக்கு கூட்டிக் கொண்டு வருகின்றார்கள். அந்த பெற்றோர்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். பிள்ளைகள் எல்லா இப்ப நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான பிள்ளைகள் விரும்பி படிக்கின்றார்கள். சில பிள்ளைகள் அந்த பெற்றோரின் ஆக்கினைக்காகவும் பெற்றோருக்காகவும் வார பிள்ளைகளும் இருக்கின்றார்கள். ஆனாலும் வருகின்றார்கள். அப்படியான பிள்ளைகளையும் நாங்கள் தட்டி கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும். எங்களுடைய மொழி மொழி வந்து பேணி போற்றி பேணி பாதுகாக்கப்பட வேண்டும்.
ம்
அவர்களுக்கு சொல்ல வேண்டும், எங்களுடைய மொழி எங்களெங்களுக்கு எங்களுடைய தாய்மொழி எவ்வளவு முக்கியம் பிள்ளைகள் என்று நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும். அவ்வாறு நாளாந்தம் சொல்ல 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 பிள்ளைகள் கேட்டு அதை செவிமடுத்து உள்வாங்கி எங்களுடைய மொழிக்குரிய முக்கியத்துவ முக்கியத்துவத்தை கொடுத்து அவர்கள் கற்பார்கள் என்பது எனக்கு திண்ணம். அவர்கள் அவ்வாறு கற்றுக்கொண்டு வருகின்றார்கள். எங்களுடைய தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை, வளர்தமிழ் நூல்களை பின்பற்றுகின்ற தமிழர் கல்வி மேம்பாட்டு பேரவை ஆண்டுதோறும் பரிசளிப்பு விழா வைக்கின்றது. இந்த பிள்ளைகள் அந்த தமிழ் திறன் போட்டிகளிலே வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு தமிழ் மொழி பரீட்சையிலே அதிதிறன், அதாவது தொண்ணூறு தொடக்கம் நூறு புள்ளிகள் அதுக்கிடையிலே பெற்றுக் கொள்கிற பிள்ளைகளுக்கு பரிசுகளை கொடுத்து ஊக்கப்படுத்துகின்றார்கள். அதனாலே அந்த பிள்ளைகள் இன்னும் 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 முதல் அறுநூறு பிள்ளைகள் பெற்றால் அடுத்த முறை எண்ணூறு பிள்ளைகள், அடுத்த வருஷம் ஆயிரம் பிள்ளைகள், அவ்வாறு அந்த பிள்ளைகளின் பரிசு பரிசு தொகை கூடிக்கொண்டு போகின்றது.
ம்
ஆகவே மாணவர்கள் எமது மொழியை விருப்பத்துடன் கற்கின்றார்கள் என்பது நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது.
ம் நல்லது தமிழரசி. இன்று வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஈழத் தமிழர்களுக்கு ஒரு கரிநாள்.
கரிநாளோ ஆமா ஆமா
இந்த கரிநாள் வந்து உங்களுக்கும் எனக்கும் அது உரித்த ஒரு நாள் தான். ஆனால் இன்றைய ஈழத்தில் வந்து நடக்கும் பல பிரச்சனைகளுக்கு பல அர அரசியல்வாதிகள் காரணமாக இருக்கலாம். இருந்தாலும் எங்களுடைய மக்கள் வந்து அதை மறந்து போய் மொழியை மறந்து பல பேர் வந்து ஏன் எங் நாங்கள் மொழி கற்க வேண்டும், ஏன் எங்கள் நாட்டுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏன் எங்கள் மக்களை நாங்கள் நினைக்க வேண்டும் என்று சொல்லி வழிமாறி போகின்றார். அப்படியானவர்களுக்கான ஒரு ஆசிரியர் என்ற நிலையில், அதாவது இன்றைக்கு பாரதியார் பல கவிதைகள் கட்டுரைகள் மூட மூட சிந்தனைகளில் இருந்த அல்லது ஆங்கிலேயருக்கு அடிமையாக இருந்தவர்களுக்கு பல விடயங்களை கூறி அவரை தட்டி எழுப்பியிருந்தார். அதே போல் நீங்கள் என்று ஒரு ஆசிரியர் ஆசிரியராக சந்திக்க வந்திருக்கின்றீர்கள், நீங்கள் என்ன கூற விரும்புகின்றீர்கள் தமிழரசி?
உண்மைதான். தன் மொழியை அறியாதவன் தன்னை அறிய முடியாதவன் என உளவியலில் ஒரு கருத்து உண்டு.
ம்
எங்களது மொழியை நாங்கள் அறிய வேண்டும். மொழியை அறிந்தால்தான் நாங்கள் எங்களையே பூரணமாக அறிவோம்.
ம்
இது உளவியல் ஒரு கருத்து. அப்படியான அந்த மொழியை நன்கு அறிந்த பிள்ளைதான் எல்லா துறைகளிலும் மிளிர முடியும்.
ம்
அந்த பத்து வயசுக்குள்ள அந்த பிள்ளைன்ற மூளையிலே எத்தனையோ விதமான மொழிகளை தெரிந்து கொள்ளுற, அறிந்து கொள்ளுகிற, படிக்கிற அதை கெப்பாசிட்டி, அந்த கொள்ளளவு அந்த பிள்ளைக்கு அந்த மூளையில இருக்கும். ஆகவே இந்த புலம்பெயர் நாடுகளில வாழுகின்ற நாங்கள் வெவ்வேறு மொழிகள் பேசுகின்ற நாடுகளில் வாழுகின்றோம். இங்கே எங்களை இணைக்கும் பாலமாக, எமது தொடர்பாடலை பேணும் ஊடகமாக எமது தாய்மொழிதான் இருக்கின்றது.
ம்
ஆகவே எமது தாய்மொழியை நாங்கள் ஆங்கிலம் பேசலாம். பிள்ளை என்றைக்கு கொண்டு போய் ஆங்கில பள்ளிக்கூடத்துல விட்டா பிள்ளை ஒரு கிழமையில ஆங்கிலத்தை படிவை ஐயந்தெறி பெற பேசும். ஆனால் எமது மொழியை நாங்கள் வீட்டிலே வீட்டிலே தமிழ் பேச வேண்டும். எந்த பிள்ளை வீட்டில பெற்றோருடன் தமிழில் பேசுகின்றதோ அந்த பிள்ளை ஒரு நாளும் தமிழில பிளவிட மாட்டார். அந்த பிள்ளைக்கு தமிழ் அவ்வளவு ஆசையாக இருக்கும். எங்க போனாலும் அந்த பிள்ளை தமிழிலே தான் பேசும். அதை நாங்கள் எல்லா பெற்றோரும் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன்.
மிக்க மிக்க நன்றி தமிழரசி. உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடைய தமிழ் முரசத்துக்கும் தமிழ் முரச நேயர்களுக்காக வழங்கியதற்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவோம்.
மிக்க மிக்க நன்றி. இந்த அரிய வாய்ப்பை தந்துதவிய மேரி உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய செவ்வாய் மாலை தென்றலில் சந்திப்பு நிகழ்ச்சியூடாக தமிழரசி ஜெயதாசன் அவர்கள் எங்களுடன் இணைந்திருந்தார். மிக அருமையான தமிழ் கவிதைகள், தமிழ் பாடல் போன்றவற்றை எங்களுக்காக தந்திருந்தார். தமிழுக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு, நாங்கள் எப்படி தமிழை பழகிக்கொள்ள வேண்டும், மாணவர்களுக்கு எப்படி தமிழை புகட்ட வேண்டும் என்பதை தனது கருத்தினூடாக கூறியிருந்தார். மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றோம். அன்பு உறவுகளே, நன்றி, வணக்கம்.
நேர்கள் இதுவரை கேட்டது சந்திப்பு.
தித்தக் கிடதக தரகிடதும் தித்தக்.